திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பண் கொல்லி, தலம் திரு அதிகை வீரட்டானம், நாடு நடுநாடு, பதிகம் 1, பாடல் 6. சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாட மறந்தறியேன். சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாட மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உளந்தார் தலகி படிகொண்டுழல்வாய் உடலுள்ளது சூளை தவிர்த்தருளாய். உளந்தார் தலகீர் பழிகொண்டுழல்வாய் உடலுள்ளது சூளை தவிர்த்தருளாய். அளந்தேன் அடிகேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அளந்தேன் அடிகேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இப்போது ஆறாம் பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக பார்த்து விடலாமா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரமனுக்கு வந்து 4 தலை எப்போதும் அனைவருக்கும் தெரியும். அந்த 4 தலை வந்து 4 வேதங்களை குறிக்கிறது. ரிக்கு, யஜூர், சாம, அதர்வண. ஐந்தாவது தலை இருந்ததை வந்து சிவபெருமான் வந்து ஒரு செய்கையில் ஆணவத்தை அடக்குவதற்காக அதை கொய்தார். அந்த இதை வந்து இந்த பாடலில் அவர் சுட்டி காட்டுறார். யார்? நம்ம அப்பர் சுவாமிகள், திருநாவுக்கரசு சுவாமிகள். பிரமனின் தலையை பலியேற்று உலகமெல்லாம் திரியும் சிவபெருமானே அப்படின்னு எடுக்கிறார். இதில் என்னென்னா, பலியேற்று அப்படின்னா இந்த இன்னொரு அவதாரத்தையும் குறிக்கிற சுவாமியோட பிச்சாண்டார் அவதாரத்தையும் இதில் காமிக்குது. பிச்சாண்டார் அவதாரத்தில் தான் சுவாமி பிச்சை எடுத்து திருவீதி உலவா வருவார். அதை வந்து இந்த பாடல் மூலமாக அவர் வந்து திருநாவுக்கரசு சுவாமிகள் சொல்கிறார். அந்த மாதிரி பிச்சை எடுத்து பிரமனுடைய தலை ஓட்டை, மண்டை ஓட்டை வைத்து பிச்சை எடுத்த சிவபெருமானே, கெடில நதிக்கரையில் உள்ள அதிகை வீரட்டானத்தில் உறையும் இறைவனே அப்படின்னு இந்த ஒப்பிடுறார். அங்கே எனது உடலில் உள்ள சூளை நோயை நீதான் வந்து தவிர்த்து அருள வேண்டுங்கிறது இந்த பாட்டில் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு? நான் இனி எப்போதும் மலர்கள், நீர், தூபம் இவற்றை கொண்டு உன்னை மறவாமல் வழிபடுவேன். சலம்போடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாட மறந்தறியேன், தமிழ்லையும் உன்னை போற்றி வணங்குவேன் அப்படிங்கிறதையும் இந்த பாட்டில் சொல்கிறாரு. என்னுடைய வாழ்க்கையில் எந்த நிலையிலும் இன்பம் வந்த போதும் சரி, துன்பம் வந்த போதும் சரி, நான் எப்போதும் உன்னை மறவாமல் இருப்பேன். நான் அதற்கு அந்த உன்னோட நாமங்களை வந்து எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பேங்கிறத இந்த பாட்டில் சொல்கிறாரு. கடைசியாக என்ன சொல்கிறார், எனக்கு வந்து இந்த சூளை தீராத சூளை நோய் உள்ள எனக்கு தீர்த்து அருளுமாறு வேண்டிக் கொள்கிறேங்கிறத இந்த பாட்டை முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.